பொன்னமராவதி கார்த்தி & கோவோட 31ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நம்ம பொன்னமராவதியில முதன் முறையா பிரம்மாண்டமா ஒரு மேடையை அமைச்சு வித்தியாசமான ஒரு போட்டி வைக்க போறாங்க. இதுவரைக்கும் நம்ம பொன்னமராவதியிலே இந்த மாதிரியான ஒரு போட்டி எங்கேயுமே நடந்ததில்லை
ఇది ఏంట్రా అయితే?
அப்படின்னு சொல்ற அளவுக்கு முதன் முறையா நம்ம பொன்னமராவதியில மலையாண்டி கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கார்த்தி & கோவோட அவுட்லெட் ஷோரூம்ல தான் இந்த போட்டி நடக்க போகுது. இந்த போட்டியில ஜெயிக்க போறவங்களுக்கு முதல் பரிசா 10,000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர், ரெண்டாவது பரிசு 7,000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர், மூணாவது பரிசு 5,000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர். அது மட்டும் இல்லைங்க, இந்த போட்டியில கலந்து கொள்ற எல்லாருக்குமே சிறப்பு பரிசும் உண்டு. அந்த போட்டி என்ன, எங்க, எப்ப நடக்க போகுதுன்னு சொல்றேன். மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சு உடனே ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம கார்த்தி & கோவோட அவுட்லெட் ஷோரூம் வளாகத்துல வரக்கூடிய டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணிக்கு மேல நேத்து பிறந்த குழந்தையிலிருந்து நாளைக்கு வெளிநாட்டுக்கு போக போற தாத்தா பாட்டி வரைக்கும் வயது வரம்பே இல்லாம இந்த போட்டியில யார் வேணாலும் கலந்துக்கலாமுங்க. அப்படி என்னடா ஒரு போட்டின்னு தானே கேக்குறீங்க? பேஷன் ஷோ காம்படிஷன் தான். அங்கே அமைச்சிருக்க பிரம்மாண்ட ரேம்போ வாக் மேடையில யார் வேணாலும் எந்த வேஷம் வேணாலும் போட்டு அந்த ரேம்போ வாக்ல உங்க நடை, உங்க உடை, உங்க அழகான ஸ்டைல்ல நடக்கணும். நல்ல திறமையான சிறப்பு விருந்தினர்களையும் தேர்வாளர்களையும் கொண்டு போட்டிகளை நடத்த போறாங்க. நிபந்தனைக்குட்பட்டு நடக்கக்கூடிய இந்த போட்டியில நீங்க கலந்துக்கலாம்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ வெளியான இன்னையிலிருந்து வர்ற டிசம்பர் 19ஆம் தேதி வரை மாலை 6 மணி வரைக்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோலையும் கொடுத்திருக்க அந்த நம்பர்ல உடனே கால் பண்ணி உடனே பேரை சொல்லி புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த போட்டியில நானும் கலந்துக்கிறேன். வாங்க சந்திக்கலாம். Tata, bye bye.